மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிட்டுருங்க, அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம வந்து எதிர்பார்த்த நாள் வந்து விட்டது. இன்னைக்கு வந்து தேதி டிசம்பர் முப்பத்தொன்று. இந்த வருஷம் முடியக்கூடிய கடைசி நாள் கூட சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில இடங்களில் சில பகுதிகளில் மட்டும் இன்றைக்கி வந்து லேசான மழையோ மிதமான மழையோ வாய்ப்பு இருக்குது. பெருசாக மழை இருக்காது. இன்றைக்கி வந்து முப்பது முப்பத்தொன்று எதிர்பார்த்தோம், மழை பெய்யும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி மிக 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 மெதுவாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. எப்போதுமே இந்த காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு பகுதி, குறிப்பாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் அதிகமான ஒரு மழையை தரக்கூடிய ஒரு சிஸ்டம். அது கண்டிப்பாக ஜனவரி முதல் வாரம் எதிர்பார்க்கலாம். ஜனவரி முதல் வாரம், ஜனவரி பொங்கலுக்கு முன்ன முன்னாடி ஒரு இருபது தேதிக்குள்ளே கண்டிப்பாக மழை பெய்யுங்க. ஜனவரி இருபது தேதிக்குள்ளே அந்த சிஸ்டம் எப்படி இருந்தாலும் முன்னேற்றம் அடைந்து மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் நாள் வந்து இன்னும் தள்ளி போகுது. ஆனால் மழை இருக்குது. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுதே தவிர மழை இன்னும் இருக்குது. கண்டிப்பாக ஜனவரி மாதம் அதிகமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதாவது வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கூட மழை பெய்யலாம். வரலாற்றில் ஜனவரி மாதம் நம்ம எதிர்பார்த்த அளவு குறைவாக மழை பெஞ்சிருக்கும். சென்ற ஆண்டு அதற்கு சென்ற ஆண்டுலாம் குறைவான ஒரு மழை பதிவாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் அதிகமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஜனவரி மாதம் மற்றும் பிப்ரவரி மாதம் கணக்கிட்டால் அதிகமான மழை பொழிவு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், வட மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் ஜனவரி மாதம் மழை பெய்வதற்கும் அதிகமான சிறப்பான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இது போன்ற துல்லியமான வானிலை அறிக்கை பெற நான் மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.